நண்பனே நல்ல நண்பனே வாழ்வில் என் பிடிமானமான தோழனே. தோளாக நீ இருக்கும்போது தேளான தொல்லை என்னை கொட்டிட முடியுமா? என் விழி வழி தெரியாது தவித்த நேரம் உன் பலமான மொழி என்னை வழி நடத்தியது. பள்ளி பருவத்திலே துள்ளும் விளையாட்டு மீன்களாக நீந்தினோம். சோதனையிலும் வேதனையிலும் சரிசம பங்கு கொண்டு அதை சாதனையாக்கினோம். மனைவி என்பவள் மறைந்து ஆகாயம் சென்றாள். மனிதன் என்ற நீ தள்ளாடும் வயதில் எனக்கு ஊன்றுகோல் ஆனாய். அரை வயிறு நீ உண்டு என் வயிற்றை நிரப்பினாய். கூலி வேலை செய்து என் வாழ்வுக்கு பாதுகாப்பு வேலி போட்டாய். பிள்ளைகள் எல்லாம் தென்னம்பிள்ளை ஆவதில்லை. தலை தூக்கி விட்டாலே பாசமெல்லாம் சில பிள்ளைகளுக்கு நிரந்தர தூக்கமாகிடும். பந்தமும் சொந்தமும் இல்லாத நண்பனே நீ என்னை அரவணைத்ததே ஈடில்லா சொந்தம். பந்தமும் சொந்தமும் இல்லாத நண்பனே நீ என்னை அரவணைத்ததே ஈடில்லா சொந்தம்.